ஓம் ஸ்ரீ போதனா சதானந்தா சர்வதயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ சாஸ்திரே துப்யன் நமோ நமஹ. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று சுபமுகூர்த்த நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் கேரளா கொல்லம் ஆரியங்காவு ஐயப்பனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்று சுபமுகூர்த்த நாள். இன்று இரவு பத்து மணி ஆறு நிமிஷம் வரை தசமி திதி உள்ளது. அதன் பின்னர் ஏகாதசி திதி உள்ள நாள். இன்று மதியம் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிஷம் வரை ஹஸ்த நட்சத்திரமும் அதன் பின்னர் சித்திரை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிஷம் வரை மரணயோகமும் மதியம் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ள நாள். இன்று சதயம் மற்றும் புரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும் மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். சிலருக்கு வரவேண்டிய பாக்கிகள் வர்றதுக்கான வாய்ப்புள்ள நாள். பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் ஒரு நல்ல தன்னம்பிக்கையை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. குடும்பத்திலே இருந்த சில பிரச்சனைகள்லாம் குறையும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு அந்யோன்யம் வரக்கூடிய நாளாக இருக்கும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கு நல்ல செய்தி சிலருக்கு வந்து சேரும். உங்களுடைய தசாபுத்தி அந்தரமெல்லாம் நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல நியூஸ் வந்து சேரும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் லாப பயணமாக அமையும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இருந்த ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகளில் நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அரசியல்வாதிகள், லா சம்பந்தப்படுற துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
ரிஷபராசி அன்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். சில விஷயங்கள்ல அவசரம் காட்டக்கூடாது. வீட்டில் உள்ளவங்களோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குறிப்பாக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க கவனமாக இருக்க வேண்டிய நாள். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளோட கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் சில மனஸ்தாபங்கள், மனக்குழப்பங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளுக்கு லாபமும் நஷ்டமும் கலந்ததாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், கார்மெண்ட்ஸ் ஷோரூம் வைத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் வேலை இழந்தவர்களுக்கு ஏதோ ரீசனால வேலை போயிடுத்து வேறு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது சம்மந்தமான விஷயங்கள் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே தேவையில்லாமல் சில விஷயங்களை போட்டு மனசில் ரொம்ப டென்ஷன் ஆவீங்க. ஆண்களை பொறுத்தவரையில் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி என்பர்களே, மனசுல சில சங்கடங்கள் வந்து போகும். நாம் நினைக்கிறது ஒன்றா இருக்குது, நடக்கிறதா ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு போக வேண்டியதான். விளையாட்டில் மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். வீட்டில் ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். இந்த கோவிலுக்கு போனால் இல்லை இந்த சுவாமியை கும்பிட்டா நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு மனசு சொல்லும். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கவனம் தேவை. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். மேட்ரிமோனி நடத்திட்டு இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணிட்டு இருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் புரோக்கராக, மீடியேட்டராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெண்கள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்துக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஆண்களை பொறுத்தவரையிலே நண்பர்களுடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். சுபகாரியங்களில் பங்கு பெறுவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமியினுடைய அஷ்டகத்தை சொல்லி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி என்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். வேலையில் இருந்த சில பிரச்சனைகள் வந்து குறையும் அல்லது தீரும், இல்லை ஒரு ரிலீஃப் உங்களுக்கு குறைக்க குறைக்கக்கூடிய அல்லது ரிலீஃபை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் steel, iron, chemical, electrical, electronic சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு சில பேர் முடிவு பண்ணுவீங்க. அது சம்மந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸ் ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வீட்டில் உள்ள பெரியவர்களுடைய ஹெல்த் சம்மந்தமான, ஆரோக்கியம் சம்மந்தமான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சிலருக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும்.
ஏதோ ரீசனால் வேலை போயிடுத்து வேலை தேடுறோம் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு அல்லது அது சம்பந்தமாக முயற்சி எடுப்பவர்களுக்கு ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மம் ராசி அன்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திப்பீங்க. ஹிஸ்ட்ரி எல்லாம் அப்படியே ரிப்பீட் ஆகி டிஸ்கஸ் பண்ணுவீங்க. ஆஹா, நம்ம இப்படி இருந்தோம், அப்படி இருந்தோம், இப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணியிருக்கலாம். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிங்க. தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் உண்டு. வியாபாரிகள் பண கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கராராக இருங்க. இன்றைக்கி புது கடன் கொடுக்குறதோ வாங்குறதையோ கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அக்கௌண்ட்ஸ் சம்மந்தமான கோர்ஸ் படிக்கும் மாணவர்கள், அக்கௌண்டிங் ஆடிட்டிங் சம்மந்தமான கோர்ஸ் படிக்கின்ற மாணவர்கள், மேனேஜ்மெண்ட் சம்மந்தமான கோர்ஸ் படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, கான்ட்ராக்ட் ஜாப்ல இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெண்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி சூழ்நிலை அமையும். நன்மைக்கே எடுத்துங்க. ஆண்களை பொறுத்தவரையிலே சுபகாரியங்களிலே உங்கள் சொந்த பந்தங்களை சந்திப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீங்க. என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கன்னிராசி அன்பர்களே, சந்திரனால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். உறவுகள் சம்பந்தமான விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். லிக்விட் சம்பந்தமான, வாட்டர் சம்பந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், stationery, fancy store, imitation jewellery இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே ஆஹா, இந்த விஷயத்தை நம்ம இந்த மாதிரி பெட்டராக பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோணும். ஆண்களை பொறுத்தவரையில் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். வெளிநாட்டில் விசா எக்ஸ்டென்ஷன் சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு ஒரு ரிலீஃபான ஒரு நியூஸ் வந்து சேரும். மாலை நேரத்தின் பின்னர் ஃபேமிலியோட ஒரு அவுட்டிங் போகலாமா, கொஞ்சம் வீட்டில் உள்ளவங்களோட மனசு விட்டு ரிலாக்ஸாக பேசலாமா அப்படின்னு மனசில் ஓடும். நினைத்ததை முடிப்பீர்கள், சாதிப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. கால பைரவருக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. துலாம் ராசி என்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சோம்பேறித்தனத்தை விடணும். ப்ரையாரிட்டிங்கிறது லைஃப்பில் முக்கியம். இன்றைக்கி என்ன பண்ணணும், நாளைக்கு என்ன பண்ணணும், அப்போ தான் லைஃப்பில் க்ரோத்தே இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலே நல்ல சிந்தனை வரும். கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். காதல் சிலருக்கு கசக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்கள் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உங்கள் ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறது நல்லது.
டாக்டராக சர்ஜனாக இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். வெளிநாட்டில் போய் அட்வான்ஸாக ஒரு மெடிக்கல் ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் பண்ணுறதோ, ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் டாக்டர் சர்ஜன் ஆக இருப்பவர்களுக்கெல்லாம் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. விருச்சிக ராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள். வீட்டில் ஒரு நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் உள்ளவங்கள்ட்ட ஒரு டூர் போகலாமா அப்படின்னு மனசு சொல்லும். Food catering, hotel, restaurant, bakery, juice shop, tea shop, tiffin centre, mess நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் செஃப்பாக, குக்காக இருப்பவர்கள், பார் அட்டெண்டராக, ரெஸ்டாரண்ட், ஹோட்டல் மேனேஜராக இருப்பவர்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் ரிசப்ஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கல்யாணம், விவாகம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் இந்த இழுபறி நிலைமை மாறும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, பொறுமை, நிதானம், அமைதி தேவைப்படும் நாள். குறிப்பாக டிராவலிங் பண்ணும் பொழுது, டிரைவிங் பண்ணும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. விவசாயத்தில் ஏற்றம் இறக்கம் இருக்கும். தாயினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் உண்டு. Pharmacy, medical stores, laboratory, scanning centre, hospital, clinic வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு எடுத்த முயற்சிகளிலே முன்னேற்றம் உண்டு. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. அதே மாதிரி வீட்டில் உள்ளவங்கள்ட்டையும் கொஞ்சம் அனுசரணையாக போகிறது உங்களுக்கு நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலே குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்கள், medical students, engineering students, management course படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்கள் மன கஷ்டத்தை தீர்க்கும் வழிபாடு. ஓம் சரவண பவன் சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. மகர ராசி என்பர்களே, செலவுகளை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நாள். தேவையில்லாத வீண் செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நமக்கு வர இன்கம்ல ஒரு பர்சன்டேஜ் சேவிங்ஸ் எப்பவுமே இருக்கணும். மாணவர்களை பொறுத்தவரையிலே நல்ல சிந்தனை வரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்த கோல்டு, சில்வர், ஜுவல்லரி ஷாப், அடகு கடை, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட business, super market, departmental store வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். வேலையில் கவனம் தேவை. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி வீட்டில் உள்ள பெரியவர்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் போய் பக்கத்து வீட்டில், அப்புறம் அதே மாதிரி தெரிஞ்சவங்க இவங்கள்ட்ட எல்லாம் போய் சொல்லிடாதீங்க. அது பிரச்சனை பெருசாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்கள் நம்பிக்கையை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் உண்டு. ஆர்த்தோ சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கும்பராசி அன்பர்களே, மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். ஏழரை சனி நடந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படியோ வாக்கிய பஞ்சாங்கப்படி எப்படி எடுத்தாலும் வேலையில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அட்வர்டைஸ்மெண்ட் சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்களுக்கும் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். புது வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை அப்படியே நல்லா பயன்படுத்திக்கிங்க, யூஸ் பண்ணிக்கிங்க. மாலை நேரத்தின் பின்னர் சிலருக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஏதாவது ஒரு விஷயத்தில் மனசு தேவையில்லாமல் அலைப்பாயும், கண்ட்ரோலில் வச்சுங்க. டிரைவராக இருப்பவர்கள், எலக்ட்ரீஷியன், பிளம்பர், கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு, அஞ்சனை மைந்தன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மீனராசி என்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். சந்திராஷ்டமம் இருக்கு. ஸோ புரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. யாரையும் கோபமாக பேசுறாதீங்க. அதே மாதிரி பிள் உங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனையை வந்து பிள்ளைகள்கிட்டயோ குழந்தைகள்கிட்டயோ காட்டாதீங்க. வாழ்க்கை துணை சொல்கிற சில நல்ல விஷயங்களை கேளுங்க. ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள், ஆலய நிர்வாகிகள், ட்ரஸ்ட் நடத்துகிறவங்க இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. சினிமா சின்னத்திரை ப்ரொடியூசராக, சினிமா டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நாளாக இருக்கும். வரவேண்டிய பாக்கிகளில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். சில பேருக்கு ஒரு பர்சன்டேஜாவது, ஒரு சம் பர்சன்டேஜாவது வரதுக்கான வாய்ப்பு இருக்கிற நாள். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கு. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. நன்றி, வணக்கம்.